அனைவருக்கும் வணக்கம். நேற்றிலிருந்து சமூக வலைதளங்களில் ஒரு காணொலி ஒன்று அதிக அளவிலே பகிரப்பட்டு வருகிறது. திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் இருவேல்பட்டு கிராம மக்கள் ஒன்று கூடி சாலை மறியல் செய்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய அந்த மக்களை காவல்துறையினர் குண்டுக்கட்டாக அதில் ஒரு சில நபர்களை எல்லாம் இழுத்து செல்கிறார்கள். அதெல்லாவற்றையும் தாண்டி பெண்கள், அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட பெண்களை ஆண் காவலர்கள் வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு போகிறாங்க. ஒரு பெண் காவலர் கூட இல்லாமல் ஆண் காவலர்கள் வந்து தர தரன்னு இழுத்துட்டு போகிற அந்த காட்சிகள் எல்லாம் சமூக வலைதளங்களில் பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த காட்சியை முதலில் நீங்கள் பார்க்காதவர்கள் அதை பார்த்துட்டு வாங்க. நான் வந்து கமெண்ட்ல பின் பண்ணியிருக்கிறேன் அந்த காணொலியை. என்ன சம்பவம் அப்படின்னா, கடந்த மாதம் திமுக அமைச்சர் பொன்முடி அவர்கள் வெள்ள பாதிப்புகள் குறித்து ஆய்வு செய்ய போகிறார் விழுப்புரம் மாவட்டத்தில் இருவேல்பட்டு கிராம கிராமத்துக்கு. அப்போ அங்கே போகிறப்ப மக்கள் வந்து கடுமையாக அவரை எதிர்க்கிறார்கள், ஒரு எதிர்வினை ஆற்றுகிறார்கள். என்ன எதிர்வினை அப்படின்னா, இவ்வளோ நாள் ஆகிறது பாதிப்புக்குள்ளாகி நாங்கள், எங்களுக்கான நிவாரண உதவிகள் எதுவுமே வரவில்லை, எங்களுடைய அடிப்படை தேவைகள் கூட எங்களுக்கு இந்த அரசு கொடுக்கல, பூர்த்தி செய்யலைங்கிற கேள்வியை பொன்முடியை நோக்கி எழுப்புவதற்காக மக்கள் தயாராக இருக்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வாகனத்தில் இருக்கிறார், அவர் காரில் ஏறி இருந்துடுறார். அந்த கோரிக்கைகளை வைக்கக்கூடிய மக்கள் அவர்கிட்ட போய் கோரிக்கையை வைக்கணும். அப்போ மக்கள் அப்போதே கேள்வி எழுப்பினார்கள், ஓட்டு கேட்குறப்ப எல்லாம் எங்களை சந்தித்து பேசுகிறீங்க, எங்களுடைய பிரச்சனைகளை கேட்பதற்கு நீங்கள் வரமாட்டீங்களா, நாங்கள் தான் உங்களை தேடி வர வேண்டுமா என்று சொல்லி காரில் இருந்தே தான் நீங்கள் கேட்பீங்களா என்று சொல்லி மக்கள் கொந்தளிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் பொன்முடி வந்து இறங்கி வர்றப்போ சேற்றை வாரி வீசுகிறார்கள் அந்த பகுதியில் உள்ள மக்கள். அப்போ இது ஒரு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. அப்போ பொன்முடி மீது சேற்றை வாரி வீசியது யார் என்கிற ஒரு பெரிய கேள்வி இருந்தது. இரண்டு நபர்கள் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்கிறது. பாஜகவை சார்ந்த ஒரு பெண் நிர்வாகி உட்பட ரெண்டு பேர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்து அவங்க விசாரணை நடத்தி வருகிறார்கள். அதே நேரத்தில் அந்த இரண்டு நபர்களும் அவங்க தலைமறைவாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஜாமீன் வேண்டி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த ஜாமீன் அவர்களுக்கு வழங்கக்கூடாது என்று அரசு தரப்பில் கடுமையான எதிர்வினைகளை எல்லாம் மாற்றி அந்த ஜாமீன் இப்போது வரைக்கும் அவர்களுக்கு வழங்கப்படாமல் தான் இருக்கிறது. அப்போ இந்த இரண்டு நபர்களும் தலைமறைவாக இருக்கிறார்கள் இல்லையா, இவர்களை கண்டுபிடிப்பதற்காக காவல்துறை என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த கிராமத்துக்குள்ளாடி போகிறாங்க. அந்த கிராமத்துக்குள்ளாடி போய் அங்கே இருக்கக்கூடிய அவர்களுடைய அந்த நபர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அந்த கிராம மக்கள்கிட்ட போய் மிரட்டுகிற தொனியில் அவர்களை வந்து அச்சுறுத்தக்கூடிய தொனியில் காவல்துறை அங்கே போய் சில வேலைகளை செய்கிறாங்க, அவர்களுக்கே உரித்தான பாணி பாணியில். அப்போ மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இது சரி வராது, தொடர்ந்து காவல்துறை இரவு நேரங்களில் எங்கள் கிராமத்துக்குள்ளாடி வந்து அவங்க வந்து மிரட்டுறாங்க, அச்சுறுத்துகிறார்கள், இதே காவல்துறை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும், அந்த அவர்கள் இருவருக்கும் ஜாமீன் கொடுக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்காத காரணத்தால் தான் காவல்துறை இப்படி இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி மக்கள் என்ன பண்றாங்கன்னா போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள் அந்த கிராம மக்கள்.
நெடுஞ்சாலையில் வந்து அவங்க போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். அந்த காட்சிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களை இழுத்துட்டு போகிறாங்க. எப்படியாவது ஒரு சிலரை காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போயிடணும் என்பதுதான் காவல்துறையினுடைய நோக்கமாக இருக்கிறது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் என்ன செய்கிறாங்கன்னா, காவல்துறையால் இழுத்து செல்லப்பட்டு பட்டு கொண்டிருந்த அந்த ஒரு இரண்டு நபர்கள், அவர்களை வந்து அந்த பெண்கள் தான் மீட்டெடுக்கிறாங்க. காவல்துறையிடமிருந்து மீட்டெடுத்து அவர்களை வந்து விடுவிக்கிறாங்க. அப்போ காவல்துறையினர் என்ன செய்கிறாங்கன்னா, தடுக்க வந்த அந்த பெண்களை அப்புறப்படுத்துகிறாங்க. அது ஆண் காவலர்களை அப்புறப்படுத்துகிறார்கள். இப்போ இதே போன்ற சூழல்களில் பெண்களை கையாள்வதற்கு பெண் காவலர்கள் இருக்க வேண்டும். பெண் காவலர்கள் தான் பெண்களை கையாள வேண்டும். ஆண் காவலர் எப்படி கையாள்வது பெண்களை? அது அந்த பெண்ணின் மீது கையெல்லாம் வைத்து பெண்ணை வந்து இழுத்துட்டு போகிறது, இதெல்லாம் எப்படி ஏற்புடையது? இது ஒரு ஆண் காவலர் எப்படி செய்யலாம்? அப்போ இந்த கேள்விதான் சமூக வலைதளங்கள் முழுக்க எழுப்பப்பட்டு வருகிறது. அந்த காட்சியை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஏதோ அந்த மக்கள், ஏதோ அந்த ஒட்டுமொத்த கிராம மக்களும் ஏதோ ஒரு பயங்கரவாத செயலில், ஒரு வன்முறை செயலில் ஈடுபட்டது போன்று, காவல்துறை ஏதோ அந்த வன்முறையை கட்டுப்படுத்துவதற்கு அங்கே போய் அவர்களை எல்லாம் இழுத்து வருவது போன்று அப்படிதான் இருக்கிறது. இப்போ நம்ம முதல்ல பார்க்குறப்ப என்ன நினைச்சோம்னா, ஏதோ ஒரு பயங்கரவாத செயலில் அந்த கிராம மக்கள் ஈடுபட்டுட்டாங்க போல இருக்கு, அதனால தான் காவல்துறை இப்படி வெகுண்டெழுந்து கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் இப்படி ஒரு வேலையை காவல்துறை செய்கிறது நம்ம நினைத்தோம். அதன் பிறகுதான் ஊடகங்களில் செய்தி வருகிறது, பொன்முடி மீது சேற்றை வாரி வீசியதால் தான் இந்த நிகழ்வு என்று. அப்போ நாமும் அங்கே இருக்கக்கூடிய மக்களிடம் விசாரிக்கிற போது நமக்கு கிடைத்த தகவலும் அதுதான். பொன்முடி மீது சேற்றை வாரி வீசியதற்கு பழி வாங்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாகத்தான் இந்த நடவடிக்கையை திமுக அரசு செய்து வருகிறது. நமக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. முதல்ல, தமிழ்நாட்டில் வேற பிரச்சனையே இல்லையா? காவல்துறைக்கு தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை ஒன்றுமே இல்லையா? இதுதான் அவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையா? பொன்முடி என்ன மனித புனிதரா? நீதிமன்றத்தால் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டவர். இப்போ அவருடைய தண்டனையை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்திருக்கிறது. அவரை விடுதலை செய்யவில்லை. சொத்து குவிப்பு வழக்கில் பொன்முடி குற்றவாளி என்று சொல்லி உயர்நீதிமன்றம் அவருக்கு மூன்று ஆண்டு காலம் சிறை தண்டனை விதித்ததோடு ஐம்பது லட்சம் அபராதமும் விதித்தது. அதற்கு எதிராக அவர் மேல்முறையீடு செய்ய போறாரு உச்சநீதிமன்றத்தில். இடைக்கால தடையை உச்சநீதிமன்றம் விதித்திருக்கிறது. அப்படிப்பட்ட பொன்முடியை மக்கள் எப்படி மதிப்பார்கள்? எப்படி மதிப்பார்கள்? மக்கள் பிரச்சனையை கேட்க போ போனோம்னா மக்களோடு மக்களாக போய் நிற்கணும். அங்கே போய் பண்ணையார் தனதை காட்டினா மக்கள் வந்து எப்படி உங்களை மதிப்பார்கள்? சரி, இப்போ சேற்றை வாரி வீசியது தவறுன்னு வச்சுக்கோங்களேன், சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்யுங்கள். அதுக்கு எதுக்கு இங்கே இப்படி ஒரு அராஜகத்தை அரங்கேற்றணும்? வேங்கை வயல் குற்றவாளிகளை இதுவரை கண்டுபிடிக்க முடியல காவல்துறையால். ரெண்டு ஆண்டு காலம் கடந்து விட்டது. அங்கே போய் இது மாதிரி இழுத்துட்டு வர வேண்டியதானே, ஊருக்குள்ள புகுந்து யார் அந்த சம்பவத்தை செய்தார்கள் என்று சொல்லி ரெண்டு ஆண்டு காலம் ஆகிறது. இப்போது வரைக்கும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல. குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது. நீதிமன்ற வளாகத்திலேயே படுகொலை நடக்கிறது. எல்லா இடங்களிலும் தாக்குதல்கள். மருத்துவமனையில் தாக்குதல் நடக்கிறது, பள்ளிக்கூடங்களில் தாக்குதல் நடக்கிறது, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தில் யார் அந்த சார் என்கிற கேள்விக்கான பதில் இப்போது வரைக்கும் கிடைக்காமலே இருக்கிறது. காவல்துறை இதையெல்லாம் சரியாக கண்காணியுங்கள். சட்டம் ஒழுங்கை காவல்துறை சரி செய்ய வேண்டும் என்றால் இந்த பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்யுங்கள்.
இதுதான் சட்டம் ஒழுங்கை சீரழிக்கக்கூடிய பிரச்சனைகள். அங்கெல்லாம் அமைதியாக இருந்துவிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்துல எல்லாம் நடவடிக்கை எடுக்காமல் விட்டுட்டு சாமானிய மக்களை பிடித்து துன்புறுத்துவது எந்த வகையில் ஏற்புடையது? எப்படி ஏற்புடையது? ஒரு மாத காலம் ஆகிறது அந்த சம்பவம் நடந்து. ஒரு மாத காலம் காத்திருந்து இப்போது பழி வாங்குகிறது திமுக அரசு. ஏன் தெரியுமா? அச்சுறுத்துவது. ஏதோ இருவேல்பட்டு கிராம மக்களை அச்சுறுத்துவதற்காக நடந்த வேலை அல்ல இது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் அச்சுறுத்தக்கூடிய வேலை. நாங்கள் அராஜக ஆட்சியை தான் செய்வோம், நாங்கள் சர்வாதிகார ஆட்சியை தான் நடத்துவோம், எங்களுடைய அமைச்சர்கள், எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், எங்களுடைய கட்சியினர் நாங்கள் மக்களை சந்திக்க வருகிற போது குறைகளை எல்லாம் எங்களிடம் நீங்கள் சொல்லக்கூடாது. குறைகளை சொன்னீர்கள் என்றால் இருவேல்பட்டு கிராம மக்களுக்கு என்ன நடந்ததோ அதே நிலைதான் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் நடக்கும் என்கிற எச்சரிக்கையை விடுப்பதற்காகத்தான் இந்த சம்பவத்தை திமுக அரசு காவல்துறையின் மூலமாக நடத்தியிருக்கிறது. நாளைக்கு நீங்க பாருங்க, சட்டமன்ற உறுப்பினர்களிடம் அமைச்சர்களிடம் கேள்வி கேட்ப கேட்பதற்கே மக்கள் அஞ்சுவார்கள் இல்லையா, தயங்குவார்கள் இல்லையா? சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் தவறே செய்தாலும் மக்கள் கேள்வி எழுப்ப அஞ்சுவார்கள். காவல்துறையை வைத்து மிரட்டுவார்கள், வழக்கு பதிவு செய்வார்கள், இதே வந்து அவமானப்படுத்துவார்கள், அசிங்கப்படுத்துவார்கள் என்று சொல்லி மக்கள் என்ன பண்ணுவாங்க? சரி நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம் என்று சொல்லி விலகுவார்கள். அப்படி மக்களை விலக வைக்க வேண்டும் என்கிற காரணத்திற்காகத்தான் வெளிப்படையான ஒரு மிரட்டலை திமுக அரசு காவல்துறையின் மூலமாக விடுத்திருக்கிறார்கள். விவசாயிகளின் மீதே குண்டாஸ் போட்டவர்கள் தானே இவர்கள். இவர்களுக்கு எதிராக யார் பேசினாலும் இதுதான் நிலைமை. நாம் தொடர்ந்து அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பாசிச பாஜகவை வீழ்த்த எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள் என்று ஆட்சிக்கு வந்துவிட்டு, ஆட்சிக்கு வந்த நாள் தொடங்கி இப்போது வரைக்கும் முழு நேர பாசிசத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கிறது திமுக அரசு. பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும், அதனால எங்களுக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு சர்வாதிகாரத்தின் உச்சத்திற்கு சென்றிருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். இதெல்லாம் அவருக்கு தெரிந்து நடக்கிறதா தெரியாமல் நடக்கிறதா? இல்லை, அதெல்லாம் அவருக்கு தெரியாதுங்க. முதலமைச்சரின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதற்காகத்தான் சிலர் இப்படியெல்லாம் செய்கிறார்கள் என்றெல்லாம் திமுக முட்டு கொடுப்பார்கள். ஆட்சிக்கு வந்த நாள்லேருந்து இதை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த அரசின் கீழ் ஆட்சியின் கீழ் என்னென்ன தவறுகள் நடக்கிறதோ அந்த தவறுகளுக்கெல்லாம் ஸ்டாலின் பொறுப்பேற்க மாட்டாராம். ஏன்னா அவருக்கு தெரியாதான், அவர் ரொம்ப நல்லவராம். தெரியாதவர் எதற்கு இங்கே முதலமைச்சராக இருக்க வேண்டும்? காவல்துறை அவருடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்கிறது. காவல்துறையினுடைய அமைச்சர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தானே. அவருக்கு தெரியாமல் இது நடக்கிறது என்றால் அப்போ அவர் தகுதியற்றவர் தானே, ராஜினாமா செஞ்சுட்டு போகலாம் இல்லையா? ஒரு சம்பவம் இதே போன்று எத்தனை எத்தனை நிகழ்வுகள் நீங்க பாருங்க. தொடர்ந்து இவர்களுடைய ஆட்சியில் பேசவே கூடாது. என்ன வாய்ப்பூட்டு சட்டமா? உங்களுக்கு எதிராக பேசக்கூடாது, உங்களுக்கு எதிராக போராடக்கூடாது. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்காக நீதி கேட்டு போராட்டமே நடத்தக்கூடாது, யாருமே துண்டறிக்கை கூட கொடுக்கக்கூடாதுங்க. நாம் தமிழர் கட்சியினர் ரெண்டு நாளுக்கு முன்னாடி சென்னையிலே அந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் குறித்து துண்டறிக்கை கொடுக்கிறார்கள். மக்களிடம் கொடுப்பதற்கு தயாராகிறார்கள். காவல்துறை அதெல்லாம் செய்யக்கூடாது, நீங்கள் செய்தால் நாங்கள் கைது செய்வோம் என்று சொல்லி துண்டறிக்கை கூட கொடுக்க முடியவில்லை. ஒரு துண்டறிக்கையை பார்த்தே அச்சப்படக்கூடிய, பயந்து நடுங்கக்கூடிய ஒரு தொடை நடுங்கிய அரசாகத்தான் இந்த அரசு இருக்கிறது. எதிர்கொள்ளுங்க, மக்களுடைய கேள்விகளை எதிர்கொள்ளுங்கள், மக்களுடைய குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ளுங்கள். அந்த குற்றச்சாட்டுகளில் நியாயம் இருக்கிறது என்றால் உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள்.
அந்த பக்குவமே கிடையாது. அது பக்குவமே கிடையாது. ஆட்சி அதிகாரம் எங்ககிட்டே இருக்குது, நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம், எங்களை தாண்டி தான் நீங்கள் எல்லாம் இங்கே வந்து போராட்டம் நடத்தணும், எங்களுக்கு எதிராக பேச வேண்டும், எங்களிடம் காவல்துறை இருக்கிறது, காவல்துறை வைத்து நாங்கள் உங்கள் மீது அடக்குமுறை ஏவுவோம், எங்களை எதிர்த்து பேசிடுவீங்களா? நாங்கள் ஆளுங்கட்சி, எத்தனை நாள் இன்னும் இன்னும் எத்தனை நாளுக்கு ஆளுங்கட்சியாக இருப்பீர்கள்? இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த ஊடகங்கள் எத்தனை ஊடகங்கள் இதை வெளியிட்டது இந்த செய்தியை? இதை ஒரு பெரிய பேசுபொருளாக மாற்றியிருக்க வேண்டாமா? அந்த காணொலியை பார்க்கிறவர்களுக்கு கொதிக்குமா கொதிக்காதா? மனசாட்சி இருக்கக்கூடிய ஒவ்வொருவனுக்கும் கொதிக்கும். திமுக காரனுக்கு கொதிக்காது. மனசாட்சிங்கிறது இருக்கணும் இல்லையா கொஞ்சமாவது? பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், நடுநிலையாளர்கள், பெண்ணிய போராளிகள் எங்கே போனீங்க நீங்க எல்லாம்? இப்படிதான் பெண்களை அவமானப்படுத்துவார்களா திமுக அரசு? இதுதான் பெண்களுக்கு திராவிட மாடல் அரசு கொடுக்கக்கூடிய மரியாதையா? மகளிர் உரிமை தொகை ஆயிரம் கொடுக்குறோம், யாருங்க கேட்டா அவங்ககிட்ட உரிமை தொகை? அவர்களை மானத்தோடு வாழ விடுங்கள். இப்படிதான் ஆண்காவலர்களை வைத்து அவமானப்படுத்துவீர்களா பெண்களை? என்னமோ ஒரு ஆட்சி நடக்குது. ஆனால் உண்டு, இனி ஒரு முறை திராவிட முன்னேற்ற கழகம் எந்த காலத்திலும் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்திற்கு வரப்போவதில்லை. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அராஜகத்தின் உச்சம், பாசிசத்தின் உச்சம், சர்வாதிகாரத்தின் உச்சத்தில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். இது ஒரு பாசிச ஆட்சி. இந்த பாசிச ஆட்சி ஒளிந்தால் ஒழிய தமிழ்நாட்டு மக்களுக்கு விடிவு காலம் கிடையாது. நாங்கள் வந்தால் விடியல் தருவோம், விடியல் தருவோம் என்று சொன்னார்கள். இவர்களுடைய கைகளிலிருந்து என்றைக்கு அதிகாரம் பறிக்கப்பட்டு அதிகாரமற்றவர்களாக இவர்கள் என்றைக்கு மாறுகிறார்களோ அன்றைக்கு தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்மையான விடுதலை.